லைவ் முடிச்சுக்கலாமா? யாரையுமே காணோம். தேவானா இவ்வளோ பெரிய கமெண்ட் போட்டது அண்டர் மெசேஜ் ஆயிடுச்சு. ஆமாடா தங்கச்சி தங்கச்சின்னு பா பாசமா
எங்க காசு?
பாசத்தை பற்றி எனக்கு நான் கெட் நான் கெட்ட பேர் கிரியேட் பண்ணிட்டாங்க. ஆ தங்கச்சி தங்கச்சின்றதீங்க கெட்ட பேர் கிரியேட் பண்ணிட்டாங்களா? அது எந்த தங்கச்சி? அதுக்கு அந்த தங்கச்சிங்களே ஆமாம் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது கிடையாது. காற்றடித்த ப என்னது காற்றடித்த பையடா காலமே இது பொய்யடா. அப்படியா? என்னாச்சு? எந்த தங்கச்சி உங்களை தப்பா சொன்னாங்க? அதுக்கு எந்த தங்கச்சி சப்போர்ட் பண்ணலன்னு சொல்றீங்க? எங்களுக்கு தெரியாதே நீங்க எந்த லைவ்ல போய் என்ன பிரச்சனைன்னு. மாமா பாய் சொல்றாங்க, முருகண்ணா பாய் சொல்றாங்க, தேவாண்ணா எங்கே அண்ணான்னு சொல்றாங்க. சாப்ஜி ப்ரோ, பூமிநாதன் அண்ணா வாங்க தங்கச்சின்னு சொல்லியிருக்கீங்க, வாங்கண்ணா. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? அந்த கற்பகம் தங்கச்சி கூட எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது கிடையாது. யாராவது என்னை திட்டினா அண்ணா உங்களை யாருன்னா திட்டுறாங்க லைவ்ல? என்னம்மா கீதா, தேவா அண்ணா மெசேஜ் எனக்கு காட்டலை. ஆமாம் சாப்ஜி ப்ரோ, அதான் எனக்கே காட்டல, அண்டர் மெசேஜ் ஆயிடுச்சு. நான் திரும்ப அந்த this message was under message ஆயிருக்கும்ல, views message, அது தட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த அண்ணா மெசேஜ் காட்டு. இந்த கமெண்ட் உங்களுக்கு தெரியலையா? அது இங்கிலீஷில் எழுதியிருக்காங்கல்ல, அதை தட்டுங்க, தட்டினா தெரியும்.
வெளியே போயிட்டு
அண்டர் மெசேஜ் ஆயிருக்கும், உள்ளே போயிடுக்கும் அந்த மெசேஜ்.
வெளியே போயிட்டு வந்து ஆள் மெசேஜ் கொடுக்கணும்.
வெளியே போயிட்டு திரும்ப உள்ளே வாங்க. உள்ளே வந்து வந்தால் இங்கிலீஷில் எழுதியிருக்கும் பாருங்க, this message was views மெசேஜஸ்னு.
வந்து ஆள் மெசேஜ் கொடுக்கணும். ஆள் மெசேஜ்
அதை
ஆள் மெசேஜ் கொடுக்கணும். ஆள் மெசேஜ் கொடுத்தா காட்டுறாங்க.
என் தங்கைக்காக இருபத்தி நாலாவது லைக்கா? Thank you thank you so much Boominathan அண்ணா. என்னென்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க?
முருகன் மாமா வெளியே போயிட்டு வந்து ஆள் மெசேஜ் தட்டுங்க.
சாப்ஜி ப்ரோ அப்படியே வெளியே போயிட்டு வாங்க, காட்டும்.
சார்ஜர் இல்லை.
முருகன் மாமா வெளியே போயிட்டு வந்து ஆமாம் ஆல் மெசேஜ் தட்டுங்கன்னு சொல்கிறாங்க.
ஸ்பேனர் கேட்டு வாங்குறதுக்கு ப்ராப்ளம் இல்லைடா. ஸ்பேனர் இருக்குல்ல, லைவ்ல ஃபுல்லாக இருக்கணும். பாதியில் போனால் அவங்களுக்கு ஆமாம் வாட்சவர் குறையும்னு கத்துவாங்க. அது என்னமோ உண்மை. சில பேர் சில பேர் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்காம ஃபுல்லாலாம் இருக்கணும்னா முடியாதுல்ல. திடீர்னு உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கும், லைவ்லேயே உட்காந்து இருக்க முடியாதுல்ல. இல்லை இன்னும் ரெண்டு பேர் லைவுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஏதோ கொஞ்ச நேரம் வந்து இப்போ அரை மணி நேரம் சப்போர்ட் பண்ண, இப்போ ஒருத்தங்க ரெண்டு ஹவர் லைவ் போடுறாங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது பண்ணலாம், சப்போர்ட் பண்ணலாம், அவ்வளோதான். இல்லை வேற யாரும் போடலைன்னா இந்த ஒரே லைவ்ல உட்காந்துருக்கலாம். ஸ்கூலில் வேலை அதிகம் தங்கை, அதனால்தான் என் தங்கையை பார்க்க வர முடியவில்லை. அப்படியா பூமிநாதன்னா? ஓகே ஓகேண்ணா. ஒர்க் இருக்கும்போது ஒர்க்கு பாருங்கள், ஒர்க்கு முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்க லைவுக்கு, ஓகேவா? சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? ஆமாண்டா கீதா, நீ என்ன சாப்பிட்டேன்னு சொன்ன? இட்லி புதினா சட்னினா?